koppiyam உண்மையும் பின்னணியும்.
வணக்கம். மனிதனுடைய தீய குணங்களோட ஒப்பிடும்போது இந்த உலகத்தில் ஆபத்தான உயிரினம் வேறு ஏதாவது இருக்கா அப்படின்னா இல்லை அப்படின்னு சொல்லலாம். அந்த அளவுக்கு பழி வாங்கக்கூடிய எண்ணமும் சாதிய வெறியும் பிடித்த மனிதன் தன் பிள்ளைகள் பாதித்தாலும் பரவாயில்ல அப்படின்னு சாதிய வெறிக்கு முக்கியத்துவம் கொடுத்து இந்த சமூகத்தில் நிகழ்த்தக்கூடிய ஆணவ கொலைகளுக்கு கடந்த வாரத்தில் 2 பேர் பலி கொடுக்கப்பட்ட கொடூரமான சம்பவத்தை பற்றி தான் இன்றைய koppiyam நிகழ்ச்சியில் பார்க்க போகிறோம்.
காதல் திருமணங்களால் பலி கொடுக்கப்படும் உயிர்கள். 21 மாதங்கள் காத்திருந்து ஆணவ கொலை செய்த பயங்கரம். தங்கையை காதலித்த இளைஞரை வெட்டி சாய்த்த அண்ணன்கள்.
கிருஷ்ணகிரி மாவட்டம் ஒசூரில் இருக்கக்கூடிய ஒரு தனியார் தங்கும் விடுதியில் ஆந்திர மாநிலத்தைச் சேர்ந்த 27 வயதான அசனையா என்ற வாலிபர் கழுத்து அறுக்கப்பட்டு கொலை செய்யப்பட்டு கிடந்த சம்பவத்தில் காதல் திருமணம் செஞ்சவரை சுமார் 21 மாதங்கள் வரைக்கும் காத்திருந்து பெண்ணின் வீட்டாரை கூலிப்படையை வச்சு தீர்த்து கட்டின பகீர் சம்பவத்தில் இருக்கக்கூடிய உண்மை என்ன, அதனுடைய பின்னணி என்னங்கிறத இப்போ பார்க்கலாம்.
இன்றைக்கு மனித உயிர்கள் மலிவாகிவிட்டதை நம்மை சுற்றி நடைபெற்று வரும் கொலை சம்பவங்கள் வெளிச்சம் போட்டு காட்டுகின்றன. அப்படித்தான் ஓசூர் காமராஜ் நகரில் செயல்பட்டு வந்த ஆண்கள் தங்கும் விடுதியின் 2ஆம் தளத்தில் கடந்த 5ஆம் தேதி ஒரு நபர் கொலை செய்யப்பட்டு கிடப்பதாக ஓசூர் ஹட்கோ போலீசாருக்கு ஒரு தகவல் கிடைத்தது. அதன் அடிப்படையில் சம்பவ இடத்திற்கு வந்த போலீசார் அங்கு கழுத்தறுக்கப்பட்டு இரத்த வெள்ளத்தில் கிடந்த சடலத்தை மீட்டு பிரேத பரிசோதனைக்காக கிருஷ்ணகிரி அரசு மருத்துவமனைக்கு அனுப்பி வைத்தனர். பின்னர் நடைபெற்ற சம்பவம் குறித்து வழக்கு பதிவு செய்து அது குறித்து நடத்திய விசாரணையில் கொலையான நபர் ஆந்திர மாநிலம் கடப்பா மாவட்டத்தை அடுத்த வார்பள்ளி கிராமத்தை சேர்ந்த அசனையா என்பது தெரிய வந்தது. மேலும் இவருக்கு திருமணமாகி பீரம்பி என்ற மனைவியும் பிரஹானா என்ற 3 மாத பெண் குழந்தையும் உள்ள நிலையில் கடந்த சில தினங்களுக்கு முன்புதான் ஓசூர் வந்த அவர் ஓசூர் கிருஷ்ணகிரி தேசிய நெடுஞ்சாலையில் அருகே உள்ள காமராஜ் நகரில் ஒரு அடுக்குமாடி கட்டிடத்தை வாடகைக்கு எடுத்து ஆண்கள் தங்கும் விடுதியை தொடங்கியிருக்கிறார். இந்நிலையில் விடுதியை தொடங்கிய ஒரு வாரத்திற்குள்ளேயே அவர் மர்ம நபர்களால் கொலை செய்யப்பட்டதால் முன்விரோதம் அல்லது தொழில் போட்டியாக இருக்கலாம் என்ற கோணத்தில் போலீசார் விசாரணையை ஆரம்பித்தனர். ஆனால் விசாரணையின் முடிவிலோ போலீசாரே எதிர்பார்க்காத ட்விஸ்ட் காத்திருந்தது.
ஆம், போலீசாரின் விசாரணையின் முடிவில் அசனையாவை கொலை செய்ய கூலிப்படையை ஏவியதே அவருடைய மனைவியின் பெற்றோர் என்பதுதான். பெண்ணின் பெற்றோரே தங்கள் மகளுடைய கணவரை கூலிப்படையை ஏவி கொன்றதை எதிர்பார்க்காத போலீசார் அசனையாவின் மாமனார் மாமியாரான காதர் வல்லி மற்றும் வீரம்மா ஆகிய இருவரையும் கைது செய்து அவர்களிடம் நடத்திய விசாரணையில் மேலும் பல அதிர்ச்சி தகவல்கள் வெளிவந்தன. அதில் கொலையான அசனையாவும் பீரம் பீவியும் கடந்த 1.5 ஆண்டுகளுக்கு முன்பு காதலித்து திருமணம் செய்திருக்கின்றனர். ஆனால் அசனையா வசதி வாய்ப்பில் தங்களுக்கு சமமாக இல்லை என்று கருதிய பீரம்பியின் குடும்பத்தார் அப்போதே அசனையாவை தீர்த்து கட்டிவிட்டு மகள் பீரம் பீவிக்கு இரண்டாவது திருமணம் செய்து வைக்க திட்டம் போட்டிருக்கின்றனர். ஆனால் மகளின் ஆசைக்காக மருமகனை ஏற்றுக்கொண்டது போல் நடித்த அவர்கள் மகளின் முகத்தை பார்த்து கொலை செய்யும் திட்டத்தை தள்ளி போட்டிருக்கின்றனர். இப்படியே பல மாதங்கள் கழிந்த நிலையில் இதற்கிடையே பல முறை ஆசனையாவை கொலை செய்ய எடுத்த முயற்சிகள் தோல்வியடைந்திருக்கிறது.
காதலித்து திருமணம் செய்து கொண்ட பீரம்பீவியும் அசனையாவும் ஒரே சமூகத்தை சேர்ந்தவங்க அப்படின்னா கூட அசனையா பெண்ணின் வீட்டாரை விட வசதி வாய்ப்பில் கொஞ்சம் கம்மியாக இருந்திருக்கார். அதனாலேயே அசனையாவை கொலை செய்ய திட்டம் போட்ட பிரம்பீவியின் பெற்றோர் அதுக்காக என்ன பண்ணாங்க, அந்த கொலையை எப்படி திட்டமிட்டு அரங்கேற்றினார்கள் அப்படிங்கிறத இப்போ பார்க்கலாம்.
இந்நிலையில் பீரம் பீவிக்கு கடந்த 3 மாதங்களுக்கு முன்பு பெண் குழந்தை பிறக்கவே அசனையாவின் மீது மேலும் ஆத்திரமடைந்த அவர்கள் இந்த முறை எப்படியேனும் அவரை தீர்த்து கட்டிவிட்டு மகள் பீரம் பீவிக்கு அவர்களின் வசதிக்கேற்ப நல்ல வசதியான ஒரு மாப்பிள்ளையை இரண்டாவதாக திருமணம் செய்து வைக்க முடிவு செய்தனர். இதற்கு பீரம் பீவியின் சித்தியான மாதேவியும் அவரது ரகசிய காதலன் சீனிவாசுலு என்பவரும் உடந்தையாக இருந்து திட்டம் போட்டிருக்கின்றனர். அதற்காக நாள் குறித்த இவர்கள் யாருக்கும் சந்தேகம் ஏற்படாதவாறு மிகவும் சாமர்த்தியமாக காய் நகர்த்த ஆரம்பித்தனர். அதன் முதற்கட்டமாக ஓசூர் பத்தனப்பள்ளியில் ஒரு அடுக்குமாடி குடியிருப்பை லீசுக்கு எடுத்து அதில் தனியார் தங்கும் விடுதியை ஆரம்பிப்பதுதான் அவர்களின் திட்டத்தின் முதல் படி. பின்னர் அதனை செயல்படுத்திய அவர்கள் அந்த விடுதியை நிர்வகித்துக் கொள்ளும்படி அதன் பொறுப்பை அசனையாவிடம் கொடுத்தனர். மனைவியின் வீட்டாரின் இந்த செயலால் சந்தோஷத்தில் திக்குமுக்காடி போன அசனையாவிற்கு இதற்கு பின்னால் பின்னப்பட்டிருந்த சதிவேலை தெரியாமல் போயிருக்கிறது. இதற்கிடையில் மிகவும் ஆர்வமாக கடந்த 1ஆம் தேதி முதல் தங்கும் விடுதியை ஆரம்பித்து அங்கேயே தங்கி அதனை நடத்த ஆரம்பித்திருக்கிறார். பின்னர் அவர்களின் திட்டத்தில் பாதி நிறைவேறிய நிலையில் பீரம் பீவியின் சித்தியான மாதேவி தன்னுடைய ரகசிய காதலனான சீனிவாசுலு என்ற ரவுடியுடன் கூலிப்படையையும் உடன் அழைத்துக் கொண்டு விடுதி திறப்பு விழாவிற்கு வந்திருக்கிறார். அதன் பின்னர் அங்கேயே அறை எடுத்து கூலிப்படையை தங்க வைத்த அவர்கள் அரசனையாவையும் அவர்களுக்கு அடையாளம் காட்டிவிட்டு உடனடியாக ஆந்திராவிற்கு சென்று தலைமறைவாகி இருக்கின்றனர்.
இதையடுத்து 4 நாட்களாக அங்குள்ள அறையிலேயே தங்கியிருந்த கூலிப்படையினர் சம்பவ தினமான கடந்த 5ஆம் தேதி திட்டமிட்டபடியே அசனையாவை அந்த விடுதியின் 2வது மாடியிலேயே வைத்து கத்தியால் கழுத்தை அறுத்தும் வயிற்றில் குத்தியும் கொடூரமாக ஆணவ கொலையை அரங்கேற்றிவிட்டு அங்கிருந்து தப்பி சென்றிருக்கின்றனர். இதையடுத்து தகவல் அறிந்து அங்கு வந்த மாமனார் காதர்வல்லி, மாமியார் பீரம்மாவும் தனது மருமகனை யாரோ கொலை செய்து விட்டதாகவும் தனது மகளும் பேத்தியும் ஆதரவின்றி நிற்பதாகவும் அழுது நாடகமாடியிருக்கின்றனர். இதையடுத்து இந்த ஆணவ கொலை தொடர்பாக அசனையாவின் மாமனார் காதர்வல்லி, மாமியார் பீரம்மா, சித்தி மாதேவி, கூலிப்படை தலைவன் ஸ்ரீனிவாசுலு உட்பட 8 பேரை கைது செய்த போலீசார் விசாரணை நடத்தி வருகின்றனர். இந்த சம்பவம் ஓசூர் பகுதியில் பெரும் அதிர்ச்சியை ஏற்படுத்தியிருக்கிறது.
நமது மாநிலத்தை பொறுத்தவரையில் வள்ளுவர், வள்ளலார் போன்றவர்கள் அவதரித்த மாநிலம். சாதி இல்லை, சாதி கொடுமை ஒழிய வேண்டும் என்று பாடுபட்ட மாநிலம். ஆனால் இப்போது இருக்கின்ற சூழ்நிலையில் என் சாதி பெரிது, உன் சாதி பெரிது என்று பேசிக்கொண்டு மனித நேயத்தையும் மனித பற்றையும் குழி தோண்டி புதைக்கின்ற நிலை இங்கு நிலவி கொண்டிருப்பது மிகவும் வருந்தத்தகுந்த விஷயம். சாதியற்ற சமுதாயமாக சொந்த சாதி அபிமானம் இல்லாமல் வாழ்வதுதான் மனிதநேய பற்று என்று நாம் அனைவரும் படித்திருக்கிறோம். அந்த வகையிலே இந்த கொடூர மரணம் என்பது மிகவும் வருந்தத்தக்கது, மனிதநேய பற்றாளர்களால் ஏற்றுக்கொள்ளப்பட முடியாதது. மேலும் இது போன்ற சாதி வன்மங்கள், சாதி கொடுமைகள், சாதி படுகொலைகள், ஆணவ படுகொலைகள் போன்றவை தொடர்ந்து இந்த மண்ணிலே நிலவுவது மனிதத்திற்கும் மனித நேயத்திற்கும் மிகப்பெரிய பங்கத்தை விளைவிக்கும் என்று நாங்கள் கருதுகிறோம். எனவே அரசு இது குறித்து கனிவோடு பரிசீலனை செய்து சாதிகளுக்குள் இணக்கமான ஒரு சூழ்நிலையை உருவாக்கி மனிதநேய பற்றை வளர்ப்பதற்கு தகுந்த நடவடிக்கைகளை எடுக்க வேண்டும்.
பொதுவாக பெற்றோர்களுக்கு தங்களுடைய பிள்ளைகளுக்கு எதிர்காலத்தில் ஒரு சிறப்பான வாழ்க்கை அமைச்சு கொடுக்கணும் அப்படிங்கிறது தான் பல்லாண்டு கனவாக இருக்கும். ஆனால் கால ஓட்டத்தில் பிள்ளைங்க தங்களுக்கு பிடித்த ஒரு வாழ்க்கை தேர்ந்தெடுக்கிறப்போ பிள்ளைகளுடைய எதிர்காலத்தை பற்றி கவலை கொள்ளக்கூடிய பெற்றோருக்கு மத்தியில் வெறும் சாதியை மட்டுமே தலையில் தூக்கி வச்சு கொண்டாடக்கூடிய இவர்களை போன்ற மனித பிறவிகள் தங்களுடைய பிள்ளைகளின் உயிரை பறித்து எதை சாதிக்க போகிறாங்க அப்படிங்கிறது தெரியலை. ஒசூரில் காதல் திருமணம் செய்து கொண்ட அசனையாவை அவருடைய மாமனார் மாமியாரே கூலிப்படையை ஏவி ஆணவ கொலை செய்த கொடூரம் மறையிறதுக்குள்ள விருதுநகர் மாவட்டம் சிவகாசியில் வீட்டை விட்டு வெளியேறி காதல் திருமணம் செஞ்சாங்க அப்படிங்கிறதுக்காக பெண்ணின் சகோதரர்களே இளைஞரை வெட்டி கொன்ற பயங்கரமான சம்பவத்தை இப்போ பார்க்கலாம்.
இன்றைக்கு அறிவியல் வளர வளர ஆணவ கொலைகளும் பஞ்சமில்லாமல் நடந்து வருகிறது என்பதை மீண்டும் ஊர்ஜிதப்படுத்தியிருக்கிறது விருதுநகர் சம்பவம். மெக்கானிக் வேலை செய்து வரும் கார்த்திக் பாண்டி சிவகாசி ரிசர்வ் லைனுக்கு அருகில் இருக்கும் ஒரு சூப்பர் மார்க்கெட்டில் பணிபுரியும் தன்னுடைய காதல் மனைவி நந்தினியை தினமும் காலை மோட்டார் சைக்கிளில் ஐயம்பட்டியிலிருந்து அழைத்து வந்து மீண்டும் மாலையில் வந்து அழைத்துச் செல்வது வழக்கம். அப்படித்தான் கடந்த வியாழக்கிழமையன்றும் காலையில் அழைத்து வந்து வீடு சென்ற கார்த்திக் பாண்டி மீண்டும் மாலையில் தன்னுடைய காதல் மனைவி நந்தினியை அழைத்துச் செல்ல வந்து சூப்பர் மார்க்கெட்டிற்கு வெளியில் நந்தினிக்காக காத்திருக்கிறார். அப்போது திடீரென அங்கு வந்த 3 பேர் கார்த்திக் பாண்டியிடம் ஏதோ வாக்குவாதத்தில் ஈடுபட்டனர். இந்நிலையில் திடீரென யாரும் எதிர்பாராத விதமாக மறைத்து வைத்திருந்த அரிவாளை எடுத்து கண்ணிமைக்கும் நேரத்தில் சரமாரியாக கார்த்திக் பாண்டியை வெட்டிவிட்டு அங்கிருந்து தப்பிச் சென்றனர். இதில் பலத்த காயமடைந்த கார்த்திக் பாண்டி ரத்த வெள்ளத்தில் அதே இடத்தில் சரிந்து துடிதுடித்து உயிரிழந்தார். பதைபதைக்கும் இந்த சம்பவத்தால் அங்கிருந்தவர்கள் அப்படியே திகிலில் உறைந்து போக தன்னுடைய கணவன் வெட்டி சாய்க்கப்பட்டதை அறிந்து சூப்பர் மார்க்கெட்டில் இருந்து அலறியபடி ஓடி வந்த நந்தினி அங்கு இரத்த வெள்ளத்தில் துண்டாடப்பட்டு சடலமாக கிடந்த கணவர் கார்த்திக் பாண்டியை பார்த்து கதறி எழுதது பார்ப்போரை கலங்க செய்தது. பின்னர் இது குறித்து தகவல் அறிந்த சிவகாசி துணை போலீஸ் சூப்பரண்டு சுப்பையா மற்றும் போலீஸ் அதிகாரிகள் சம்பவ இடத்திற்கு விரைந்து வந்து இரத்த வெள்ளத்தில் சடலமாக கிடந்த கார்த்திக் பாண்டியின் உடலை மீட்டு பிரேத பரிசோதனைக்காக சிவகாசி அரசு மருத்துவமனைக்கு அனுப்பி வைத்தனர்.
இப்போ ஒருத்தர் பட்டியலின சமூகத்தை சேர்ந்தவர் வந்து படுகொலை செய்யப்படுறாருன்னு சொன்னால் அது SC/ST வன்கொடுமை தடுப்பு சட்டத்தில் வழக்கு பதிவு செய்கிறாங்க. அதே இது பிற்படுத்தப்பட்ட சாதிகளுக்குள்ளேயே ஒரு கொலை நடக்குதுன்னு சொன்னால் சாதாரண கொலை வழக்காக மட்டுமே பதிவு செய்யப்படுது, சிறப்பு பிரிவு எதுவுமே கிடையாது. எனவே தான் இதுக்கு தனியாக சிறப்பு பிரிவு வேணும்னு கேட்குறோம். ஏன்னா இப்போ நடந்த எல்லா கொலைகளுக்குமே வழக்கமான கொலைகளுக்கான பிரிவு மட்டும்தான் பதிவு செஞ்சுருக்கிறாங்க.
வழக்கம் போல் தன்னுடைய காதல் மனைவியை அவர் வேலை செய்யக்கூடிய சூப்பர் மார்க்கெட்லேருந்து கூட்டிகிட்டு போகிறதுக்காக வந்த கார்த்திக் பாண்டி வெளியில் நந்தினிக்காக காத்திருந்தப்போ திடீர்னு அங்கே வந்த 3 பேர் யார், எதுக்காக அவங்கள வெட்டினாங்க அப்படிங்கிறத இப்போ பார்க்கலாம்.
இது குறித்து வழக்கு பதிவு செய்த போலீசார் கொலை தொடர்பாக மேற்கொண்ட விசாரணையில் விருதுநகர் மாவட்டம் ஸ்ரீவில்லிபுத்தூரை சேர்ந்தவரான கார்த்திக் பாண்டி சிவகாசியில் மெக்கானிக் கடையில் வேலை செய்து வந்திருக்கிறார். அதேபோல அந்த பகுதியில் சூப்பர் மார்க்கெட்டில் நந்தினியும் பணிபுரிந்து வந்திருக்கிறார். இருவருக்கும் இடையே நட்பு ஏற்பட்டு ஒருவரை ஒருவர் காதலித்து வந்தனர். இந்நிலையில் இவர்களின் காதல் விவகாரம் நந்தினியின் வீட்டிற்கு தெரிய வரவே இவர்களின் காதலுக்கு எதிர்ப்பு தெரிவித்திருக்கின்றனர். இதனால் காதல் ஜோடிகள் இருவரும் கடந்த 8 மாதங்களுக்கு முன்பு வீட்டை விட்டு வெளியேறி திருமணம் செய்து கொண்டனர். பின்னர் இருவரும் சிவகாசி ஐயம்பட்டி பகுதியில் தனியாக வாடகைக்கு வீடெடுத்து அதில் வாழ்ந்து வந்தனர்.
இந்த நிலையில்தான் நந்தினியின் சகோதரர்களான பாலமுருகன் மற்றும் தனபாலமுருகன் மற்றும் கார்த்திக் பாண்டிக்கிடையே அடிக்கடி தகராறு ஏற்பட்டிருக்கிறது. இதனால் ஆத்திரமடைந்த நந்தினியின் சகோதரர்கள் கார்த்திக் பாண்டியை கொலை செய்ய முடிவு செய்திருக்கின்றனர். அதன்படி அவர்கள் வழக்கமாக வந்து செல்வதை அறிந்து சம்பவத்தன்று இரவு சூப்பர் மார்க்கெட்டில் வேலை செய்து வந்த மனைவி நந்தினியை அழைத்துச் செல்வதற்காக வந்த கார்த்திக் பாண்டியை அங்கு வந்த நந்தினியின் சகோதரர்களான பாலமுருகன், தனபாலமுருகனும் மற்றும் அவர்களின் நண்பன் சிவாவுடன் சேர்ந்து கார்த்திக் பாண்டியை சுற்றி வளைத்து அரிவாள் மற்றும் கத்தி ஆகியவற்றால் சரமாரியாக வெட்டிவிட்டு அங்கிருந்து தப்பி ஓடியிருக்கின்றனர். பெரும் பரபரப்பையும் அச்சத்தையும் ஏற்படுத்திய இந்த சம்பவத்தால் சிவகாசி காவல் நிலையத்தில் அளிக்கப்பட்ட புகாரின் பேரில் பாலமுருகன், தனபாலமுருகன், சிவா ஆகியோர் மீது கொலை வழக்கு பதிவு செய்த போலீசார் மல்லி காவல் நிலையத்தில் சரணடைந்தவர்களை கைது செய்து அவர்களிடம் தொடர் விசாரணையை மேற்கொண்டு வருகின்றனர்.
இந்த ஆணவ கொலைகள் கொடூரமான முறையில ஒரு பெண் வீட்டாரே வந்துட்டு அந்த ஒண்ணு பையனை கொலை பண்றது, இல்லாட்டா அந்த பொண்ணை கொலை பண்றது. ஆணவ கொலை தடுப்புக்கென்று மிக விரைவில் ஒரு சட்டம் ஏற்றுங்க. மார்ச் மாசம் 20ஆம் தேதி 2018 தீர்ப்பு வந்திருக்கு. அதுவரை ஒரு 20 வழிகாட்டல் நெறிமுறைகளை கடைபிடிங்கன்றாங்க. அது ஒன்று என்ன அப்படின்னா, இன்டர்காஸ்ட் மேரேஜ் கப்புளுக்கு ஏதாவது த்ரெட் இருக்கு, ஆபத்து இருக்கு அப்படின்னு தெரிய வந்துச்சுன்னா உடனடியாக ஸ்பாட் விசிட் பண்ணணும். டிஎஸ்பி இல்லாட்டினா மாநகரமா இருந்தா அசிஸ்டன்ட் கமிஷனர் ஸ்பாட் விசிட் பண்ணி அவங்களுக்கான பாதுகாப்பை உத்தரவாதப்படுத்தணுன்றதான் அந்த கைட்லைன்ஸ்ல இருக்கு. அதாவது தெரிய வந்தாலே சொல்றாங்க, யாரும் புகார் கொடுக்கணும் அவசியம் இல்லை. எந்தெந்த காவல் நிலைய எல்லைக்குட்பட்டு இன்டர்காஸ்ட் மேரேஜ் நடந்திருக்கு என்ற ஒரு டேட்டாவை இவங்க கண்காணிச்சு எடுத்து வைக்கணும்ன்றதான் உச்ச நீதிமன்றத்தினுடைய முக்கியமான தீர்ப்பு. அப்ப நான் என்ன சொல்றேன், இந்த வழிகாட்டுதல் கூட போலீசாருக்கு தெரியலனாக்கா இது வெக்கக்கேடு நான் சொல்ல வரேன். நான்.
இந்த 2024 மட்டும் இன்னைக்கு வரைக்கும் 8 சாதி ஆணவ படுகொலை நடந்திருக்கு. பட்டுக்கோட்டையில் பட்டியலின சமூகத்தை சேர்ந்த இளைஞரை காதல் திருமணம் செய்து கொண்டார் என்பதற்காக அந்த பெண்ணை அவர் பெற்ற தந்தையே தூக்கிட்டு கொலை செஞ்சார். அதே போல் பக்கத்தில் கூடிய அருப்புக்கோட்டை கோவிலாங்குளத்தில் பட்டியலின சமூகத்தை சேர்ந்த அருந்தை இளைஞன் அழகேந்திரன் என்கிற இளைஞனை அதே பட்டியலினத்தை சேர்ந்த இன்னொரு உட்பிரிவை சேர்ந்த பெண்ணை காதலித்தார் என்பதற்காக அவரை அதே சமூகத்தை சேர்ந்தவர்கள் படுகொலை செய்தார்கள். எனவே படுகொலை, சாதியான படுகொலை என்பது அது பிற்படுத்தப்பட்ட சாதிகளுக்குள்ளே இருவேறு சாதியாக தான் நடக்குது, பட்டியலின சாதிக்குள்ளே இருவேறு சாதியாக தான் நடக்குது. எனவே தடுப்பதற்கான ஒரே வழி இந்த சாதியான படுகொலைக்கு எதிராக தனி சட்டம் இயற்ற வேண்டும் என்பதை நாங்கள் தொடர்ந்து வலியுறுத்துகிறோம். இன்றைக்கு இருக்கக்கூடிய மரியாதைக்குரிய முதல்வர் அவர்கள் சாதியான படுகொலைக்கு எதிராக தனி சட்டம் தேவையில்லை என்று சட்டமன்றத்திலே சொல்லியிருக்கிறார். இது வந்து ஏற்கக்கூடியதல்ல. எனவே இந்த மாதிரியான குற்றங்களை தடுப்பதற்கு ஒரு தனி சட்டத்தை தமிழ்நாடு அரசாங்கம் நிறைவேற்ற வேண்டும்.
இரண்டு வேறு சமுதாயத்தைச் சேர்ந்தவங்க காதலித்து திருமணம் செய்கிறதுனால் நடக்கக்கூடிய கொலைகள் மட்டும்தான் ஆணவ கொலையை சார்ந்தது அப்படின்னு ஒரு புதிய இலக்கணத்தை வகுத்து அது மூலமாக இன்னைக்கு சமுதாயத்தில் நடக்கக்கூடிய ஆணவ கொலைகளை திசை திருப்ப பார்க்குறாங்க. இதனால் இன்னைக்கு சமூக ஒற்றுமை வளரும் அப்படின்னா அது நல்லது. ஆனால் சாதி ஆணவ கொலைகளை தடுக்காமல் அதுக்கு வேற பேரை வச்சுட்டு ஆணவ கொலைகளே நடக்கலை அப்படின்னு சொல்கிறது வேடிக்கையான ஒன்று. மீண்டும் அடுத்த koppiyam நிகழ்ச்சியில் உங்களை எல்லாம் சந்திக்கிறேன். அதுவரை உங்களிடமிருந்து விடைபெறுபவர் சிவகுமார்.